திமுக வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக திராவிட கழகம் பிளவுபட்டது. அறிஞர் அண்ணாதுரையின் தலைமையில் பெருமளவினர் திராவிட கழகத்திலிருந்து விலகி புதிய இயக்கம் ஒன்றை தொடங்கினர். திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக என்று பெயரிடப்பட்ட இந்த இயக்கத்துக்கு அறிஞர் அண்ணாதுரை தலைமை தாங்கினார். மு. கலைஞர் அவர்கள், இரா. நெடுஞ்செழியன் போன்றோர் இவருக்கு துணை நின்றனர். பெருமளவில் இளைஞர்களை கவர்ந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மொழி உணர்வு, இன உணர்வு ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி இயங்கியது. மேடை பேச்சு, எழுத்து, பத்திரிகைகள், இசை, நாடகம் என்பவை மூலமாகவும் பின்னர் வலுவான தொடர்பு ஊடகமாக வளர்ந்து வந்த திரைப்படங்கள் மூலமாகவும் தங்கள் கொள்கைகளை அவர்கள் பரப்பினர். இது தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளில் எல்லாம் திராவிட இயக்க கொள்கைகள் பரவ உதவியது. அறிஞர் அண்ணாதுரை, கலைஞர் அவர்கள் போன்ற உயர் தலைவர்களும் திரைப்படத்துறையில் நேரடியாகவே ஈடுபட்டிருந்தனர். இவர்கள் எழுதிய கதைகளும் வசனங்களும் இவர்களுடைய கொள்கைகளை மக்களிடம் எடுத்துச் சென்றன. தொடக்கத்தில் சமூக இயக்கமாகவே இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் அரசியலிலும் குதித்தது. காங்கிரஸ் கட்சியின் ஆதிக்கத்திலிருந்த மத்திய மாநில அரசுகளின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு எதிராகவும் பிற நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான போராட்டங்களை திமுக நடத்தியது. இவற்றின் விளைவாக திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்ற செல்வாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் காங்கிரஸை தோற்கடித்து ஆட்சி ஏற அவர்களுக்கு உதவியது. தேர்தலை தொடர்ந்து அண்ணாதுரை முதலமைச்சரானார். தமிழ் உணர்வை வெளிக்காட்டும் ஒரு குறியீடாக மாநிலத்தின் பெயரும் தமிழ்நாடு என மாற்றப்பட்டது. அண்ணாதுரைக்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சரானார். அவர் தமிழ்நாட்டில் ஐந்து முறை முதலமைச்சர் பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை நடைபெற்ற பதிமூன்று சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றவர் கலைஞர். திமுக தலைவர் கலைஞர் அவர்களின் குன்றி வரும் உடல்நலத்தை கருத்தில் கொண்டு ஜனவரி நாலு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் தளபதி அவர்கள் திமுகவின் செயல் தலைவராக ஆக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் எட்டில் தமிழகத்தின் முதுபெரும் தலைவரும் திமுக தலைவருமான கலைஞர் அவர்கள் காலமான பிறகு திமுகவின் தலைவராக தளபதி அவர்கள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். சாதாரண உறுப்பினராக சேர்ந்து களப்பணியாற்றி வட்ட பிரதிநிதி, மாவட்ட பிரதிநிதி, பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர் என முறைப்படி தேர்வு பெற்று களப்பணி வாயிலாக கட்சியின் பொறுப்பு படிக்கட்டுகளில் ஒவ்வொரு படியாக உயர்ந்து இளைஞரணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயல் தலைவர், தலைவர் என உயர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட கழகப்பணி செய்து வரும் தளபதி அவர்கள் கலைஞருக்கு அடுத்து கழகத்தின் இரண்டாவது தலைவராக பொறுப்பேற்று கழகத்துக்கு மட்டுமன்றி தமிழ்நாட்டிற்கு பெருமைக்குரிய முதலமைச்சராகவும் திகழ்ந்து வருகிறார். நன்றி, வணக்கம்.